டெய்லி பள்ளிக்கூடம் போகும்போது என்னையத்தையும் மனப்பாடம் பண்ணுறேன். கப்ளிங் என்றால் என்ன, ஓசு என்றால் என்ன, அந்த ஓசு எதில் சேரும், செவரொட்டி செவரொட்டி என்றால் என்ன, கரையாம்புத்து சிமுண்டு மூட. அவன் அதைத்தானே சொன்னேன் பப்புன்னு M.K.R மருதமணி ஒன்று சொன்னானே, என்ன சொன்னேன், சீ சீ சீருன்னு ஒன்று இப்படி ஆட்டினானே, இதே சொன்னா எப்படி படிப்பிய?
அண்ணே எனக்கு ஒரு சந்தேகம்னு.
இந்த வந்துட்டேன் சந்தேகத்துக்கு பிறந்தவன்.
அந்த ஊட்டிக்கு போன டீச்சர் என்னண்ணே ஆச்சு?
அதுக்கு பிறந்த பிள்ளைதே இது. இது இளையவடி அம்மையே மூத்திரத்தை குடிமையனே. என்ன எதில் விட்டேன்
வாயில
தம்பி? பாட விடு தம்பி.
சரிண்ணே, ரொம்ப வலிக்குதா?
வேணா மது பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு ரொம்ப வலிக்குதா, வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, உன் ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
வேணாம் அது பழக்கம், வேணாம் முன்னே கொடி பழக்கம், வீணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே, ஓ ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே.
10 வயசு புள்ள என் தங்க என் ராஜா எங்க அண்ணன் தம்பி,
10 வயசு உள்ள என் தங்கம் என் ராசா என் கையா.
10 வயசு புள்ள பள்ளிக்கூடம் போற புள்ள, சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா, சட்டை கிழிஞ்சு போச்சு வாங்கி தந்தியா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாயா, பட்ட டாஸ்மாக் கடை குடியத்தான் நீ மறந்தாய்.
இடியட், Damn it.
அதுக்கு வேணா மது பழக்கம், வேணா முன்னே நமக்கு குடி பழக்கம். 100 ரூபாய் இருந்தா தங்க என் ராசா அட ஐயா, 100 ரூபாய் இருந்தா அரிசி வாங்கலாம், நீ 150 சேர்த்து வச்சு கோற்று வாங்குற, நீ 150 சேர்த்து வச்சு கோற்று வாங்குற. அதுக்கு வேணா மது பழக்கம், வேணா இந்த தமிழனுக்கு குடிப்பழக்கம். அட பிறவி என்பது ஒரு தடவை ஒத்துக்க, அட மறுபிறவி நமக்கு கிடையாத கத்துக்க. அட பிறவி என்பது ஒரு தடவை ஒத்துக்க, நமக்கு மறுபிறவி இல்லை என்று நினைச்சுக்க. பிறந்த பிறப்புக்கு ஒரு அடையாளம், பிறந்த பிறப்புக்கு ஒரு அடையாளம். அட இன்னார்மையே இப்படி வந்தது வரலாறு. ஓஹோ வேணா வேணா மதும் பழக்கம், வேணா முன்னே குடி பழக்கம், வேணா உடம்பு கட்டு குடலு வேகுமே, ஆசை மனைவி உள்ள தெருவில் வாடுமே. கைதட்டின எங்க அண்ணன் தம்பி எங்க அக்காவுக்கெல்லாம் ரொம்ப நன்றி. முத்தப்பா ரசிகர் மன்றம். காதல் வந்தது முன்னால, கவலம் பட்டது பின்னால, சாதி சனம் பார்த்து நாம பழகலே, அந்த சங்கதியும் எனக்கு ஒன்னும் புரியலே. கண்ணை திறந்தா ஒளியில்லே, களை எடுத்தா நடவல்லே, மைக்கிலம் போட்டு வாலி வைக்க முடியலே. இப்ப மண்ணா கரைஞ்சு போச்சுதெந்த ஆசையே, உன்ன நினைச்சு வாழ்ந்த நீ உள்ள நோகழுதனே.
உன்ன நினைச்சு வாழ்ந்தனே உள்ளம் நோகழுதனே.
அண்ணா படாரப்பட்டியில உண்மையிலே கருப்பேன் முனியையன் இந்த காளி ஒத்த காலு ஜப்பானி ஒரு காலு நொண்டி மதுரை பாண்டி முனி இதெல்லாம் இங்கே இருந்துச்சுன்னா தூக்கி எறியும். இன்னைக்கு பொம்பளை ஊரம் முணங்குற பார்த்தா விரதமாத்தா சீரியல் ஒழுங்கா பார்க்காம வந்துட்டியா? ஆடணும் ஆடணும், ஆம்பளை ஆடுறது சரி. ஐஸ் மேட்ரு உள்ள போய் வேணா சப்பிட்டு வா. சாமி அழைக்க போறேன். உண்மையான துடியான தெய்வம்னா பட்டான்னு குதிச்சு வரும். எங்கே? 18ஆம் படியா. 18ஆம் படியா அழகு மலையதான் அவனுக்கு புரியுமா? கிடையாது. அவன் மலையாள நாட்டுல வச்சு வளர்க்க முடியாம மலட்டாட்டு தண்ணியில வந்த சாமி தான் 18ஆம் படியா. அவனுடைய கதவை மட்டும் திறக்க முடியாது. திறந்தால் ரெட்ட பிள்ளை தொட்டி கட்டுறான்டா. குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டியாடா? அவர் மாதிரியா பாக்குறா. எல்லாரும் அமைதியா கேளுங்க. உங்க குலசாமியை நினைச்சுக்கங்க. ஏன்னா நாங்க சொல்ற வாக்கு பழிக்கு நாங்க ஆதி காலம் எங்க ஐயாக்கா காலம் பரங்கர பரங்கர கோடாங்கி நாங்க. அதனாலதான் கள்ளிச்சேரி காளிமுனி என் அருளோடு தான் 15.5 வயசுல நாடகத்துக்கு வந்தவன் எம்.கே.ஆர். இன்னைக்கு 21 வருஷம் எங்க அண்ணன் தம்பியில பூரா சம்பாரிச்சிருக்கேன்னா இந்த கூட்டம் வந்தது காரணம் நாடக கலைக்கு ஒரு பெருமையா இருந்தாலும் பெரும்பாலும் சொல்றாங்க எம்.கே.ஆர் மருதமணிக்கு தான் அந்த கூட்டம் பண்ணும். கிடையாது. ஒரு மரம் தோப்பாகாதானே. இவங்க 4 பேரும் பக்க மேளத்தை எடுத்து வச்சு பாடலைன்னா எம்.கே.ஆர் என்ன மசுறு எம்.கே.ஆர் எவ்வளவு பெரிய எம்டிஆர் இருந்தா கூட வெளியே வர முடியாது. அதுக்கு காரணமே இந்த 4 பேர்த்த முத கைதட்டணும்.
ரெண்டாவது, இவ்வளவு மக்கள் என் மேல பாசமா இருக்கிறதுக்கு காரணம் பப்புனு. நான்லாம் பப்புனு கிடையாது, பெரிய பெரிய ஜாம்பவான்லாம் இருந்தாங்க, இருக்காங்க. எனக்கு நான் செய்த தர்மத்துக்கு கிடைச்சது தான், நான் செய்த சேவை கிடைச்சது தான் இந்த உண்மையான பாசமெல்லாம். அது உங்களை நீங்கள் எல்லாரும் எங்கள் அன்னைங்கெல்லாம் பெரிய பெரிய ஆளுகள்லாம் நிற்கிறாங்க, அண்ணன் தம்பியெல்லாம் அவங்கெல்லாம் பெரிய குடும்பத்தில் பெரிய பெரிய வேலையில் இருக்கவங்க. இந்த நாடகத்தை நின்று பார்க்கக்கூடிய அத்தனை பேர் பாதத்தை எம்.கே.ஆர் தொட்டு வணங்குறேன். ரொம்ப நன்றி அண்ணே. 10 நிமிஷம் பசு காத்து கிடக்க முடியல, 16 கொம்மாங்கோத்தானம் போடும் போது நீங்கள் அப்படியே குத்துக்காலை வச்சு நிற்கிறீங்களே. ரொம்ப நன்றி. இங்கே இவ்வளோ பேசிக்கிட்டு இருக்கேன், மைசெட் நக்கல் பண்ணுறான்.
உவ்வா.
ஹலோ, வடக்கே வளநாடு வழிகொண்ட நாடு, தெற்கையா திருநெல்வேலி சில்லாவா தச்சுனா பூமி, ஆறாம் பள்ளி கோட்டை 7000 பண்ண, மேற்கே மலையாளம் தொண்டு தொட்டுமே மலையாள நாடு. அந்த மலையாள நாடு நம்ம பகுதியில நெல் விளைச்ச வருஷத்துக்கு ஒரு தரம். அந்த மலையாள நாடு முப்போகம் வருஷத்துக்கு 3 முறை விளைஞ்சு கருதருக்குது மலையாள நாடு. அது பஞ்சமில்லா சீமடா, அது செல்வஞ்சலி பருந்த மலையாள சீமை. அங்கே அரசாட்சி செய்து வந்த அந்த அரசனுக்கு அங்கே பேரு சொல்ல அந்த அரசனுக்கு வாரிசு இல்லை, ஒரு குழந்தை இல்லை. அந்த மலையாள நாட்டு மக்கள் எல்லாம் வேண்டாத சாமி இல்லை, வணங்காத தெய்வம் இல்லை. மக்களுக்கு பசின்னு கேட்டா அள்ளி கொடுக்கு இந்த கருணை. நம்ம அரசனுக்கு இந்த சாமி தொட்டி கட்ட மறுக்குது, இந்த சாமிக்கு கண்ணு இருக்கா கண்ணு இல்லையா என்று குமுறித்துக்குதுடா மலையாள நாட்டு மக்க.
வாடா.
அப்ப காசி விஸ்வநாதனுக்கு அந்த சிவனுடைய அருளோடு ஒரே பிரசவத்துல 60 பிள்ளைகள் பிறக்க, அப்ப மலையாளத்து அரசே இந்த விஷயம் தெரிஞ்சு மண்டி கட்டி போராண்டா அங்க காசி நாட்டுக்கு. அப்ப காசி விஸ்வநாதனிடம், நான் மலையாளத்து அரசே, உனக்கு 60 பிள்ளைகள் பிறந்திருக்கு, எனக்கு இதுல ஒத்த பிள்ளைய நீ தாராவாத்து குடுடா.
என்று சொல்லி மடிப்பிச்ச கண்கலங்கி கேட்கிறேன் மலையாளத்தரசே.
கருப்பா.
அப்ப காசி விஸ்வநாதன் அவன் சொல்வாக்கு மாறாம நான் 60 பிள்ளையும் என் பிள்ளையா பத்தி நான் செல்லமாக வளர்த்து வாரேன். இதுல ஒத்த பிள்ளைய பிரிச்சு உனக்கு நான் தாராவாக்க மாட்டேன். இந்த 60 பிள்ளையும் நான் மனதார தாரவாக்குறேன். இது மொத்தமாக அழைத்து சென்று இத மலையாள நாட்டுல வளர்த்து ஆளாக்குடா என்று சொல்லி தாராவாத்தேன் காசி விஸ்வநாதன். மலையாள நாட்டு மக்களுக்கு 60 பிள்ளையும், இந்த 60 பிள்ளையும் மலையாள நாட்டுல மக்களுக்கு சந்தோஷம் பொறுக்கலே. வீடு வீடாக போய் ஊட்டி வளர்க்குது 60 பிள்ளையும் மலையாள நாட்டு மக்கள். இந்த 60 பிள்ளையும் சீக்கிரம் வளரும் காலம். இந்த பிள்ளைய வளர வளர முப்போகம் விளைஞ்சு செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை பஞ்சம் போகுது, நாடு பஞ்ச நாடாகுது. அங்கே விளைஞ்ச பயிரெல்லாம் கருகுது, அங்கே ஆடு மாடெல்லாம் பட்டினியாச்சாகுதுடா. அங்கே மக்களுக்கு பசியில வாடும் காலம் மலையாள சீமை. அப்ப மலையாளத்து அரசே என் பாட்டங்க காலத்திலிருந்து இந்த சீமை பஞ்ச வந்ததில்லை. இந்த பஞ்ச வர காரணம் என்ன? எத்தனைய கோடாங்கிய கூட்டி வந்து மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்த்தாலும் அங்கே உடுக்க உடச்செறிஞ்சிரும், கோடாங்கிய பேச விடாம வாய கட்டி போறோம்.
வாடா,
அப்ப இந்த குறி சொல்ல நாட்டுல ஆளு இல்லையா. அப்ப கோசு குண்டு கோடாங்கிய கூட்டி வந்து ஒரு மாலு பண்ணி அதிகாலை 6 மணிக்கெல்லாம் மலையாள நாட்டுல மண்டும் குறி பார்க்கும் போது அந்த கோடாங்கி சொன்னானா, முப்போகும் விளைஞ்சி செல்வஞ்சலி பறந்த மலையாள சீமை இன்னைக்கு பத்தி எரியுதுடா. காசி விஸ்வநாதன் தார வாத்து கொடுத்த 60 பிள்ளையும் இன்னைக்கு உருமாறி ஒண்ணு சேர்ந்து ஒத்த பிள்ளையா நிக்குதுடா. இது பொல்லா கருப்புடா, இது ஆரடி வேங்கடா, இவன் ரோஜாக்கார சாமிடா.
வாடா, எந்திரா கருப்பா. ஏய்
இந்த கருப்பு சங்கிலியில கட்டுனாலும் இவன் கட்டு கடங்க மாட்டேன். இந்த கருப்பு இனி நாட்டுல இருந்துச்சுன்னா நாட்டை அழிச்சு போரும் என்று சொல்லி பாக்கு மரம் பொளந்து, டே கருப்பா உனக்கு பாக்கு நல்ல மரம் பொளந்து ஒரு வெங்கல பெட்டி செஞ்சு அடைச்சிட்டான்டா மலையாளத்தான் உன்னைய பெட்டிக்குள்ள.
ஓடி வாடா.
அப்ப பெட்டி கிளம்ப மறுக்குது. அப்ப இடியோட கூடிய பெய்யாத மழை பெருமழை வேஞ்சு குத்தி கிளப்புதுடா கருப்பேன் பெட்டிய. அங்க கரை புரண்டு ஓடுது என் மலட்டாட்டு தண்ணியில. என் பருப்பேன் பெட்டி கரை புரண்டு உருண்டு வருது ஒத்தையில. அப்ப என் கருப்பனுக்கு என்னைய செல்லமாக வளர்த்த மலையாள நாடு உனக்கு இங்கே இருக்க இடம் இல்லை என்ன என்னைய கீநாட்டுக்கு விரட்டுது. நான் கீநாட்டுல போய் நான் எந்த திசையில உக்கார? அப்ப அழகு மலை காடு என் அருவி மலை சோங்க அந்த 18 லாடர்களையும் அந்த அழகு மலவன காட்டுக்கு மந்தனம் செஞ்சு கொள்ளையடிக்க வரும் காலம். மலட்டாட்டு தண்ணியில இறங்குற கருப்பேன் பெட்டி திரும்புதுடா அழகர் கோயில் எல்லைய நோக்கி. அந்த 18 லாடர்களையும் 18 படிக்கட்டாக்கி உக்காந்தாண்டா 18ஆம் படியாட்டே.
18ஆம் படி கருப்பா
உன் கச்ச கணக்குதா இந்த பிடாரப்பட்டியில உன் கச்சைய பேக்கரையான் தின்னுருச்சா.
வாடா. டேய்.
நீ ரோஜாக்கர சாமி, இந்த கருப்பே நீ இங்க இருப்பது உண்மையானா? கொஞ்ச நேரம் குதிச்சு விளையாட எந்திரி, உனக்கு வீரம் பத்தலடா, உனக்கு வீரம் பத்தலே. ஆதி நாளையில இந்த பிடாரப்பட்டி கிராமத்துல நம்ம கிழவன் கிழவி வாழையில எங்கிருந்து இங்கே வந்தாங்க? இந்த ஊர்ல எப்படி குடிசைய போட்டு உங்க முப்பாட்டேன் குடியேறினாரு தெரியுமா? குடிக்க உரலில்லே.